வரலாற்று பாடப்பகுதியில் மூன்றாம் பாடமான இரண்டாம் உலகப் போரில் இருக்கக்கூடிய கொஸ்டின்ஸை பார்க்க போகிறோம். ஜப்பான் சரணடைவதாக அறிவித்து கையெழுத்திட்ட நாள் எது அப்படின்ற கொஸ்டின் தான். ஏன்னா இரண்டாம் உலகப் போரில் வல்லமையோடு செயல்பட்ட நாடு எதுனா ஜப்பான் தான். ஏன்னா ஜெர்மனியே சரணடைந்த பிறகு கூட வல்லமையோடு போரிட்ட ஒரு நாடு ஜப்பான் தான். இந்த ஜப்பான் எப்படா சரணடையும் என்று இந்த நேச நாடுகள்லாம் நினைத்து கொண்டிருந்த பொழுது அது சரணடைவதாக அறிவித்த நாள் எது அப்படின்னா ஆகஸ்ட் 15 1945. ஆனால் முறைப்படி கையெழுத்திட்டு இந்த இரண்டாம் உலகப் போரிலிருந்து தோல்வியடைந்தோம் என்று ஒப்புக்கொண்ட நாள் எது அப்படின்னா அது ஆகஸ்டுக்கு அடுத்த மாசமான செப்டம்பர் 2 1945. அதனால செப்டம்பர் 2 1945 என்பதுதான் இதற்கான சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா பன்னாட்டு சங்கம் உருவாக்கப்படுவதில் முன் முயற்சி எடுத்தவர் யார் என்ற கொஸ்டின் தான். இனிமேல் போர் உருவாகக்கூடாது என்பதற்காக இந்த அமெரிக்காவின் அதிபரான உட்ரோ வில்சன் என்பவர் தான் இந்த பன்னாட்டு சங்கம் உருவாகுவதற்கு முன் முயற்சி எடுத்தவர். அதனால அமெரிக்க அதிபரான உட்ரோ வில்சன் என்பதுதான் இதற்கான சரியான ஆன்சர். சரிங்களா? அடுத்து மூணாவது கொஸ்டின் என்ன அப்படின்னா இந்த ஜப்பானிய கப்பற்படை அமெரிக்க கப்பற்படையால் எங்கே தோற்கடிக்கப்பட்டது என்ற கொஸ்டின். ஏன்னா 1941 முத்து துறைமுகத்தில் இருக்கக்கூடிய அமெரிக்க கப்பல்களை இந்த ஜப்பான் மூழ்கடிச்சிடும். அதனால இரண்டாம் உலகப் போரில் இதுவரை ஈடுபடாத இந்த அமெரிக்க ஐக்கிய நாடுகள் இந்த ஜப்பானுக்கு எதிராக போர் அறிவிப்பு செஞ்சு இரண்டாம் உலகப் போரில் நேச நாடுகளுக்கு ஆதரவு தெரிவிக்குது. இதுதான் முக்கியமான டேர்னிங் பாயிண்ட். அதனால ஜப்பான் கப்பற்படையை மிட்வே போரில் அமெரிக்க ஐக்கிய நாடுகள் தோற்கடித்தது. அதனால இதுக்கான கரெக்டான ஆன்சர் மிட்வே போர். சரிங்களா? அடுத்து அமெரிக்கா தனது முதல் அணு உண்டை எங்கே வீசியது என்ற கொஸ்டின். முதல் அணு உண்டு எங்கே வீசப்பட்டது அப்படின்னா ஜப்பான்ல ஹிரோஷிமா நகரில் தான். சரிங்களா? அடுத்து ஆறாவது மிக முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா ஹிட்லர் யாரை மிகவும் கொடுமைப்படுத்தினார் என்ற கொஸ்டின் தான். இந்த உலகில் யூதர்களே இருக்கக்கூடாது அப்படின்ற முறையில தொழில் சார்ந்த முறையில கொன்று குவித்தார் யூதர்களை. அடுத்த கொஸ்டின் என்ன அப்படின்னா ஜெர்மனியுடன் மியூனிச் உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட இங்கிலாந்து பிரதமர் யார் என்ற கொஸ்டின். இந்த ஜெர்மனி வந்து ஆக்கிரமிப்பில் ஈடுபடும் பொழுது இந்த நேச நாடுகள் தடுக்காம தாஜா பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்படி இந்த இங்கிலாந்து பிரதமரான சாம்பர்லின் என்பவர் தான் ஜெர்மனி சுவிட்சர்லாந்தையெல்லாம் கைப்பற்றும் போது கூட அமைதி காத்துக்கிட்டே இருந்தார். நமக்கு எதுக்குடா வம்பு அப்படின்னு எல்லா நாடுகளும் ஒதுங்கி இந்த ஜெர்மனியோட ஆக்கிரமிப்பெல்லாம் பொறுத்துக்கிட்டே இருந்தாங்க. அதனால இந்த மியூனிச் உடன்படிக்கையில் கையெழுத்திட்ட இங்கிலாந்து பிரதமர் யார் அப்படின்னா சாம்பர்லின் தான். அடுத்து மிக மிக முக்கியமான கொஸ்டின் என்ன அப்படின்னா எப்போது ஐக்கிய நாடுகள் சபையின் பட்டய சாசனம் கையெழுத்தானது நாள் அப்படின்ற கொஸ்டின் தான். இந்த இரண்டாம் உலகப் போரில் அச்சு நாடுகளாக செயல்பட்ட மிக முக்கியமான நாடுகளான ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பான் போன்ற நாடுகளுக்கு எதிராக இந்த ஐக்கிய நாடுகளின் பட்டய சாசனத்தில் ஏற்படுத்தி இந்த நேச நாடுகள் படையான அமெரிக்க ஐக்கிய நாடுகள், இங்கிலாந்து போன்ற நாடுகள் தோல்வியின் முகத்தில் இருக்கக்கூடிய ஜெர்மனி, இத்தாலி, ஜப்பானுக்கு எதிராக ஐக்கிய நாடுகள் சபையின் பட்டய சாசனத்தை ஏற்படுத்தணும் என்ற முயற்சியின் காரணமாக ஜூன் 26 1945 ஐக்கிய நாடுகள் சபையின் பட்டய சாசனத்தை ஏற்படுத்தினாங்க. சரிங்களா?